ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ சோதனைகள் வேதனைகள் வரலாம், வந்து கொண்டு இருக்கலாம், இனிமேல் வரலாம். ஆனால் எல்லாவற்றிலும் இருந்து நம்மை விடுவிப்பவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தான். ஏனென்றால் சோதனைகளை எல்லாவற்றையும் சாதனையாக மாற்ற முடியும் என்றால் அது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவால் மாத்திரம்தான் முடியும். வேதம் சொல்லுகிறது, 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 13வது வசனம்,
மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல்
மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல்
வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை.
வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. அப்போ மனிதனாக பிறந்த நமக்கு நிச்சயமாக சோதனை உண்டு. இந்த பூமியில் மனிதனாக பிறந்த எல்லாருக்குமே சோதனைகள் உண்டு. எனக்கு இருக்கிற சோதனை உங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம். நீங்கள் அனுபவிக்கின்ற சோதனையை உங்களை சுற்றியுள்ள நபர்கள் அனுபவிக்காமல் இருக்கலாம். ஆனால் சோதனைகளும் வேதனைகளும் எல்லாருடைய வாழ்க்கையிலும் இருக்கின்றன. ஆனால் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் அந்த சோதனையின் காரியங்கள் ஒவ்வொரு விதமாக இருக்கிறது. மனுஷனாக பிறந்தால் எல்லாருக்குமே சோதனை உண்டு. ஆனால் சோதனையிலிருந்து நம்மளை மீட்க முடியும் என்றால் அது நம்முடைய தேவனாகிய கர்த்தரால் மாத்திரம்தான் முடியும்.
தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார்.
தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். இந்த சோதனையின் பாதையில் நீங்களும் நானும் உண்மை உள்ளவராக இருக்க வேண்டும். சோதனையில் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மளை காண்கிறவராய் இருக்கிறார். அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். ஆனால் இந்த சோதனையின் பாதைகளில் கடந்து செல்கிற நீங்களும் நானும் உண்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இந்த சோதனையின் பாதையில் எந்த ஒரு முறுமுறுப்புமே இல்லாதபடி, எப்படி நன்மையின் பாதையில் நாம் கடந்து செல்லும் பொழுது சந்தோஷமாக இருப்போமோ, நல்லதையே பேசிக்கொண்டு இருப்போமோ, அதே போன்றுதான் இந்த சோதனையான பாதைகளில் நீங்களும் நானும் கடந்து செல்லும் பொழுது நீங்களும் நானும் உண்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும்.
உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல்.
போதும். உங்கள் திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட அவர் ஒருபோதும் விட மாட்டார். அல்லேலூயா. அப்போ எனக்கென்று ஒரு திராணி இருக்கிறது. இப்போ 3 நபர்கள் இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். ஒரு நபரால் ஒரு 50 கிலோ வெயிட்டை தூக்க முடியும், ஒரு நபரால் 100 கிலோ வெயிட்டை தூக்க முடியும், மற்றொரு நபரால் ஒரு 75 கிலோ வெயிட்டை தூக்க முடியும். மனிதர்கள் தான். ஆனால் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்கின்றன. அப்படிதான் நமக்கும் மனிதர்களாக உண்டாக்கப்பட்ட நமக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான திராணிகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார், பலனை கொடுத்திருக்கிறார். அந்த பலனுக்கு மிஞ்சின எந்த ஒரு சோதனை காரியங்களும் நம்மளை நெருங்க போவது இல்லை. அல்லேலூயா. அப்போ என்னை திராணிக்கு மேலாக அவர் சோதிக்கப்பட விட மாட்டார். என் திராணி இவ்வளவுதான், இந்த மகன் இந்த மகள் இவ்வளவு பிரச்சனையை தான் சமாளிக்க முடியும், இவ்வளவு காரியத்தை தான் இவர்களால் சுமக்க முடியும், இவர்களால் இவ்வளவு பலவீனத்தை தான் சந்திக்க முடியும் என்பதை அறிந்திருக்கிற கர்த்தர் உங்களையும் என்னையும் திராணிக்கு மேலாக ஒருபோதும் சோதிக்க மாட்டார். ஹல்லேலூயா. அப்ப ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். பிரச்சனையின் சோதனையின் பாதையில் நான் உண்மை உள்ளவனாய் இருக்க வேண்டும். உண்மை உள்ளவனாய் இருக்கும் பொழுது அவர் எனக்கு திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட விட மாட்டார். அடுத்து
சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார்.
ஹல்லேலூயா. சோதனையை தாங்கக்கூடிய பலனை கொடுப்பவர் அதை தப்பி செல்லக்கூடிய வழியையும் கொடுப்பார். அப்ப சோதனையில் என்னை அப்படியே கைவிட்டு விட்டு போகின்ற தேவன் அவர் அல்ல. சோதனையில் என்னை கைவிட்டு விட்டு உதறி தள்ளிவிட்டு என்னை புறம்பே தள்ளிவிட்டு போய்விடுகின்ற தேவனாகிய கர்த்தர் அவர் அல்ல. அவர் சோதனையை தாங்கக்கூடிய பலனை கொடுக்கிறார், சோதனையில் தப்பி செல்லக்கூடிய வழியையும் கொடுக்கின்றார். அப்ப சோதனையை தாங்கி செல்லக்கூடிய பலன் இந்த மகனுக்கு இருக்கிறது, மகளுக்கு இருக்கிறது என்பதை அறிந்த தேவன் தான் சோதனையை தாங்கக்கூடிய பலனையும் கொடுக்கிறார். இந்த சோதனையில் நான் எப்படி தப்பி செல்வேன், இந்த சோதனையில் நான் எந்த பாதையில் கடந்து செல்வேன் என்று நாம் யோசிக்கலாம். சோதனையில் தப்பி செல்லக்கூடிய ஒரு புதிய பாதைகளை உண்டாக்கின்ற தேவனாக நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இருக்கிறார். அப்ப சோதனையில் தாங்குகிறவரும் அவர்தான், சோதனையில் தப்பிச் செல்லக்கூடிய வழியை உண்டு பண்ணுகிறவரும் அவர்தான். எத்தனை சோதனையை தாங்க முடியவில்லை, இந்த பிரச்சனையை தாங்க முடியவில்லை, இந்த போராட்டத்தின் பாதையில் கடந்து செல்ல முடியவில்லை என்று இந்த செய்தியை நீங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை தான், சோதனையை தாங்க பலனை கொடுப்பவர் தான் சோதனையில் தப்பி செல்லக்கூடிய வழியையும் உங்களுக்கு கொடுக்க போகிறார். அப்ப ஒரு புதிய பாதை உண்டாக போகிறது, ஒரு புதிய பலன் உண்டாக போகிறது. அந்த பலனில் தான் இந்த சோதனையை தாங்க போகிறீர்கள். அந்த புதிய பலனில் தான் ஒரு புதிய பாதைக்குள் கடந்து செல்ல போகிறீர்கள். நாம் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, இந்த சோதனையில் மனுஷனுக்கு உண்டாகின்ற சோதனை தான், ஆனால் இந்த சோதனையில் ஒரு தாங்கக்கூடிய பலனை கொடுங்கப்பா, ஒரு தப்பி செல்லக்கூடிய ஒரு புதிய பாதையை கொடுங்கப்பான்னு சொல்ல போகிறோம். கண்களை மூடிக்கொள்வோமா? அப்பா, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த ஜெபத்தை கூட ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, சோதனையில் மூழ்கி கிடக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட விட மாட்டேன்னு வார்த்தையின் மூலம் பேசினீங்க அப்பா. சோதனையில ஆண்டவரே தாங்கக்கூடிய பலனை உண்டு பண்ணுகிறவரும் நீங்க தான். சோதனையில தப்பி செல்கிற வழியை உண்டு பண்ணிக்கிறவரும் நீங்க தான்ப்பா. திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட விட மாட்டார். திராணிக்கு மேலா, எஸ், ஒரு நாளும் ஒரு நாளும் நீங்க விட மாட்டீங்கப்பா.
திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விட மாட்டார்.
நீங்க விட மாட்டீங்கப்பா.
திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு விட மாட்டார்.
நீங்க விட மாட்டீங்க ஆண்டவரே. எங்க சோதனையை காண்பவரே.
தாங்கிடும் பலன் தருவார்.
தப்பிச் செல்ல, தப்பிச் செல்ல ஏசப்பா.
தப்பி செல்ல
இந்த சோதனையில தப்பிச் செல்ல. எஸ், பெரிய சோதனைப்பா.
தாங்கிடும் பலன் தருவார்.
தப்பணும், தப்பணும்ப்பா. நாங்க எங்கள் ஜனங்கள் தப்பணும்.
வழி செய்வார்.
அது இன்றைக்கே நாங்க காணணும்.
தப்பி செல்ல வழி செய்வார்.
எஸ், நாங்க தப்பி செல்லணும்ப்பா.
தப்பி செல்ல வழி செய்வார்.
நாங்க தப்பி செல்லணும் ஆண்டவரே.
கலங்கிடவே
எத்தனை கலக்கங்கள் இருந்தாலும் நீக்கி போடுங்கப்பா. எத்தனை கலக்கங்கள் இருந்தாலும்
வேண்டாம்.
நீக்குங்க. எல்லா கலக்கங்களையும் நீக்குங்க. எல்லா கலக்கங்களும் நீங்கி போகட்டும்ப்பா. எல்லா பலவீனமான கலக்கங்கள் நீங்கட்டும்.
கலங்கிடவே
குடும்பத்தின் கலக்கங்கள் நீங்கட்டும். அது இன்றைக்கே காணணும்ப்பா.
கைவிட
கைவிடாதவரே. என் இயேசு கைவிட மாட்டார். உங்கள் துக்கம், எங்கள் துக்கமெல்லாம், சோதனையினால் வரும் துக்கமெல்லாம் மாறணும் ஆண்டவரே.
உங்கள் கவலைகள் எல்லாம் மறைந்துவிடும்.
எல்லாம் மாறி போகட்டும் ஆண்டவரே. ஏசப்பா, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரும் சோதனையிலிருந்து விடுதலையை பெற்றுக்கொள்ள கிருபை பாராட்டுங்க ஆண்டவரே. எல்லா சோதனையையும் சாதனையாக நீங்க மாற்றுவதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சோதனையில் தப்பிச் செல்லக்கூடிய பெலனை கொடுங்க. தாங்கக்கூடிய பெலன், தப்பிச் செல்லக்கூடிய வழிகளை உண்டு பண்ணுகிற தேவன். எல்லாரையும் திடப்படுத்துங்க. மனதை திடப்படுத்துங்க. சரீரத்தை திடப்படுத்துங்க ஆண்டவர். ஒவ்வொரு குடும்பங்களும் திடனடைவதற்காக நன்றி செலுத்துகிறோம். மனதார ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென்.